வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஸ். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது செம்மன் குளம் என்று சொல்லப்படுகிற ஒரு குளம். அதே பேரிலே அமைஞ்சிருக்கிற செம்மன் குளம் கிராமம், அது சார்ந்த ஒரு காணொளியைத்தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த செம்மன் குளம் அல்லது செம்மன் குளம் கிராமம் எங்கே இருக்குது என்று சொன்னால், மன்னார் வீதி, அதாவது யாழ்ப்பாணத்திலிருந்து நீங்கள் மன்னார் நோக்கி வருகிற போது சங்குப்பிட்டி கழிஞ்சு அடுத்த கௌதாரிமுனை ரோட்டு போக ஒரு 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 அதற்கு மிக அண்மையிலாக இடப்பக்கமாக திரும்புகின்ற ஒரு வீதி. அதிலிருந்து ஒரு 500 மீட்டர் வரை நீங்கள் இடப்பக்கமாக செல்கிற போது அதனுடைய இடப்பக்கமாக அமைந்திருக்கிற ஒரு குளம்தான் இந்த செம்மன் குளம் என்று சொல்கிற குளம். இந்த குள தொடர்பாக தற்போது இந்த சமூகத்தில் ஒரு முறுகல் நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அது ஒரு ஆரோக்கியமான செயற்பாடு நிறைவு செய்யப்படாமையினால் அவர்களுக்கிடையே ஏற்பட்டிருக்கிற ஒரு நிலைமைதான். இந்த குளம் தொடர்பாக இந்த குளந்தான் அவர்களுடைய ஜீவனோபாயம். அது மட்டுமில்லை, அவர்களுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்கின்ற வகையில் இந்த குளம்தான் அவர்களுடைய உயிர் நாடியாக விளங்குகிறது. இருக்கின்ற போதிலும் அண்மையில் ஏற்பட்ட இயற்கையின் சீற்றம் காரணமாக இந்த குளத்தின் கிழக்கு பகுதியில் உள்ள மக்கள் வெள்ள நீரினால் சூழப்பட்டு வெள்ள அனர்த்தத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிற மக்கள். அதே மாதிரி ஏனைய பகுதியில் இருக்கிற மக்கள் அவ்வாறான பெரும் சிக்கலுக்குள் இல்லாது ஓரளவு சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கிறார்கள். எனினும் இந்த குளம் இப்போ வரையும் இதனுடைய உச்ச நீர் எல்லையை எட்டாத நிலையில், மிக குறைவான நிலையில்தான் இந்த குளத்தினுடைய நீர் இருக்கிறது. ஆகவே இதில் ஒரு சாரார் இந்த குளத்தினுடைய நீர்மட்டத்தை உயர்த்தி தங்களுடைய தொடர்ச்சியான நீர் சேவையை நிறைவு செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். இன்னொரு சாரார் அதனுடைய கிழக்கு பகுதியில் இருக்கிற மக்கள் இந்த குளத்தினுடைய தண்ணியை திறந்து விடுவதனூடாக தங்களுடைய வீட்டு பகுதியில் நிற்கிற நீரை வெளியேற்ற முயற்சிக்கிறார்கள். இதன் விளைவாக ஏற்பட்ட சர்ச்சைதான் இங்கே இந்த மக்களிடம் ஒரு பிணக்காக காணப்படுகிறது. ஆகவே இது சம்பந்தமாக இங்கிருக்கிற மக்களோடு முதலில் பேசுவோம். வாங்க, இப்போ நாங்கள் இந்த செம்மன் குளத்தினுடைய கிழக்கு பகுதியில் இருக்கிற ஒரு குடும்பத்திட்ட போவோம். அவியல் இது சம்பந்தமாக என்ன பேசுகிறார்கள் என்பதை முதலில் கேட்டு பார்ப்போம்.
இவ்வளோ தண்ணி நிற்கிது. இந்த வெள்ளத்தில் நாங்கள் இருக்கிறோம். மண்ணும் பறித்து ஏழா கட்டத்தில் தண்ணி நிற்கிது. எங்களுக்கு ஒரு உதவி ஒன்று செய்யணும். என்னன்னு சொன்னால் தெற்கு அங்காள பக்கம் எங்களுக்கு ஒரு வாய்க்கால் எடுத்து தந்தால் அங்காள கடற்கரை ஓரமாக போகும் தண்ணி. குளத்துலையும் சேமிக்கணும் தண்ணி, எங்களை குளத்துலையும் சேமிக்கணும். மற்ற இங்கே போகிற தண்ணியை வெளியில் அகற்றி விடணும். வளவுக்குள்ள தண்ணியை அப்படியே ஒரு 10 குடும்பம் தான் இதில் இருக்கிறது. 10 குடும்பத்துக்கு கொஞ்சம் தண்ணியை அங்கே அகற்றி தண்ணியை உதவியாக இருக்கும்.
இந்த கிழக்கால 10 இருக்குது, அங்கால 5 கொஞ்சம் பேர் இருக்கு.
ஓஹோ.
என்ன இந்த கிழக்கு பக்கத்தில் இருக்கிற மக்களை என்ன செய்றீங்கன்னா இந்த தண்ணியை வடக்கு பக்கமாக வாய்க்கால் வெட்டினா போகும்,
ம். போவோம் வடக்கு பக்கமாக இங்கே வாய்க்கால் போட்டுனா போவோம்.
வெட்டி விட்டால் போகும். உங்களுக்கு குளம், இந்த குளம் தான் உங்களுடைய ஜீவனோபாயம் எல்லாத்துக்கும்.
ஓ ஓ.
ஆகவே நீங்கள் குளத்தை பாதுகாக்க போகிறீங்க, நீர்மட்டத்தை உயர்த்த போகிறீங்க.
இந்த குளத்தை பாதுகாக்கணும்.
இந்த தண்ணியை வெளியேற்றத்துக்கு
ஓ. உதவி செஞ்சால் சரி எனக்கு.
சம்மந்தப்பட்டவர் உதவி செய்யும். இப்போ வீட்டுக்கு முதல்ல முதல்ல வேற ஒன்று உங்களை தண்ணியாக கிடக்கு.
ஆ, முதல்ல வந்தது. முதல்ல நாய்க்குட்டியெல்லாம் கொண்டு போயிட்டு முதல்ல.
ஆ
ஓ, அதால் கதவு திறந்துட்டு அதால் வரும்.
பெரிய நுழம்புகள் தொல்லி எல்லாம் இருக்குமா?
ஆ, என்ன செய்யுது?
என்ன நித்திர விட்றீங்க குளம்?
இவ்வளோ பாம்புகள், பாம்பெல்லாம் வரும்.
சரி, நாங்கள் இந்த அண்ணன் நிலப்பாடு உண்மையாகவே அவருடைய வீட்டை சுற்றி தண்ணி நிற்கிது. இங்கே இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அம்மாண்ட வீடும் தண்ணிக்குள்ளே தான் இருக்குது. ஆகவே இந்த கிழக்கு பகுதியில் இருக்கிற மக்கள் சரியான வெள்ளத்துக்குள்ளே தான் அவியல் இருக்கணும். அவியலுக்கு பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. ஆகவே இந்த தண்ணி அவர்களுக்கு வெளியேற்றப்பட வேண்டும் என்பதுதான் உண்மை. சரியா? இனி நாங்கள் குளத்தினுடைய அடுத்த மேற்கு பகுதிக்கு போவோம். அங்கால இருக்கிற மக்களுடைய நிலப்பாடு சம்பந்தமாக அவர்கள் வாயிலாகவே நாங்கள் கேட்டறிந்து கொள்வோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சொல்லுங்கண்ணா, நீங்கள் அதை.
இப்போ என்னென்னு சொன்னால், இந்த எங்களோட குளத்தை பொறுத்த அளவுக்கு இதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு 15 குடும்பம் இந்த குளத்தை நம்பி தான் வாழ்கிறோம். இந்த குளத்தை இருக்கிறதால என்னென்னு சொன்னால், ஒரு அதுவும் இவ்வளோ தண்ணியை சேகரித்து வச்சிருந்தாலும் ஒரு 4ஆம் மாதம் 5ஆம் மாதத்தோடு இந்த தண்ணி அறவே இல்லாமல் போயிடும். ஓ, 6ஆம் மாதம் முடிஞ்சிடும். இந்த வெள்ளை உடுப்பு போட்டுன்னு போகிற பிள்ளைகள் கூடி பச்சை கலர் உடுப்பத்தான் ஆகுது. என்னென்னு சொன்னால் தண்ணி உடனே பச்சையாகி தண்ணியே எல்லா நிலைமைக்கும் ஆயிடும். இப்போ இதையும் இந்த தண்ணியில் வந்து அங்கால உள்ள சனம் வந்து இதை வெட்டி எங்களை வயலுக்குள்ளே விட்டு இந்த வயலை எங்களோட வீடுகளுக்கும் பாதித்து ஒரு ஒழுங்கான வாய்க்கால் இல்லை. கமக்கார அமைப்பில் இருந்து மட்டத்தில் கூடி நாங்கள் தெரியப்படுத்தினோம். ரோட்டு வீதிகள் ஃபுல்லாக பத்த வளர்ந்து அப்படி இருக்குது, போய் வரையில்லாமல் கிடக்குது. இந்த குளம் இந்த நிலைமையில இருக்குது. எங்களுக்கு ஒரு குளிக்க இதை நம்பித்தான் இருக்கோம். ஒரு பைப் லைனோ எதுவுமே எங்களுக்கு இன்று வரைக்கும் இல்லை. இல்லாத காரணத்தால் இதை நாங்கள் கதைக்க போய் இதை வந்து ஒருத்தர் பார்த்து இதை செயல்படுத்தக்கூடிய மாதிரிக்கு இல்லை. இந்த ஒரு வயது போன ஐயா இந்த குளத்தை நம்பி சிறு தோட்டம் ஒன்றியில் செய்கிறார். அவர் மட்டும்தான் சில அம்மா போட்டு ஒரு கொஞ்ச நேரம் தண்ணி இறைப்பார். அவ்வளோ வந்து அவற்றை வேலை. மற்றும்படி அந்த அதை வச்சு தான் அவற்றை அந்த சீவியங்களை பைத்தையோ ஏதோ ஒன்றை போட்டு அவர் கொண்டு சந்தை விற்று வேறு மற்றும்படி எந்த வருமானம் அவருக்கு இல்லை. அதே போல் அதோட இதை வந்து வெட்டி வெளியே பாய்க்க விட்டால் இந்த தண்ணி அடுத்த தை 2ஆம் மாதத்தோட இந்த தண்ணி அறவே இல்லாமல் போயிடும். இந்த தண்ணி அங்கால உள்ள சனத்துக்கு அந்த தண்ணியை வெளி போக்காக வேறு கடலுக்கு நகர்த்தி விடுறதுக்கு ஒரு வழி அமைப்பேன் குளத்தை மறுக்கா தோண்டி எங்களுக்கு ஒரு சீர்படுத்தி தரும். அது கண்ட இடம் முழுக்க குண்டுகள். ஒரு அவசரத்துக்கு இந்த குளங்களுக்கு இறங்கி குண்டு குண்டா ஜேசிபியை போட்டு அடித்து எல்லா இடமும் பள்ளமும் கிடங்குமா தான் கிடக்கு. மற்ற மடம் சும்மா தண்ணி நிற்கிது வழியான ஒரு சொட்டு போக இல்லை ஒரு குண்டுக்கான் நிற்கும். அந்த இடைக்குள்ள ஒரு குண்டுக்குள்ள மட்டும்தான் அந்த தண்ணி நிற்கும். அதுவும் கொஞ்ச நாள் போக விட்டு ஒரே இதாக போயிடும். சரி, அந்த குழந்தை கொஞ்சம் வச்சிருக்கோம். இந்த பாருங்க, இந்த தண்ணியை திறந்து விட்டால் இந்த வீடு ஃபுல்லாக இந்த சின்ன பிள்ளை ரெண்டை வச்சுக்கொண்டு இந்த இதுக்குள்ள என்னன்னு நான் இருக்கிறேன்னு தெரியாமல் கிடக்கு.
அதோ நான் கூட விடு.
ஓ, அதான் இந்த வீடு. இந்த வீட்டை நீங்கள் பார்க்கலாம். வந்து தண்ணிக்குள்ளாம் வீடே இருக்குது. ஒரு கிழமை அது 2 4 வயது பிள்ளை உண்டு, 5 வயது பிள்ளை உண்டு இருந்தது.
அது அப்படித்தானே?
ஓ,
இது இப்போ தான் இதார திறந்து விட்டுருக்கிறோமா?
இப்போ அங்காளி பகுதிக்காரர் வந்து தங்களுக்கு தண்ணி அடைக்குதா அடைக்குதாமட்டு இதை உடைக்கிறதும் துறக்கிறதும் இவைகளோட ஒரே பிரச்சனையாக தான் இருக்கு.
இந்த கேடரை பாரு தம்பி, இந்த கேடரை மூன்றாம் வரிசம் இதை உடைச்சு தான் தண்ணி பாய்ச்சினது.
உடைச்சு தண்ணி எடுத்து பலகையை போடுது. போட்டதும் அதை வந்து அடைக்கணும். தண்ணி ஒரு கணி அதையும் இதே குளத்துல குளிக்கணும், வேற எங்கேயும் இல்லை. அதே இடத்துல சொல்ல கிணறு இருக்கு. அதை அது வந்து இதை நேற்று புள்ள அந்த தண்ணியை நாங்கள் கட்டுப்படுத்தப்பட்ட பாடு. நாங்கள் அவ்வளோ பேரும் சேர்ந்து இதை கட்டுப்படுத்தி இவ்வளோ தூரத்துக்கு இந்த தண்ணியை சேகரிக்கிறதுக்காக. மற்றும்படி இந்த தண்ணி எங்களுக்கு போகிறதால எந்த தாமதமும் இல்லை. எங்களுக்கு இந்த தண்ணியால் ஒரு இதுவுமே இல்லாமல் இருக்குது. அதான் நாங்கள் ஜிஎஸ் மட்டத்தில் இருந்து ஆர்எஸ்ல இருந்து எல்லாருக்கும் இந்த பிரச்சனை தெரியும். இப்போ கூட தெரியப்படுத்தி போட்டு தான் இருக்கிறோம். அவர் உடையுங்கன்னு சொன்னார் ஆர்எஸ்ன்னு. அவர் உடைக்கண்டு அவைக்கு சொன்னார்.
ஏன்னா ஆடியஸ் தலைவர் சொன்னவர் இந்த குளம் தண்ணி என்ன நீர்மட்டம் ஏறையில் இதை உடைச்சி உடைச்சு சொல்லியிருக்கிறாரா?
அதான் இப்போ எங்களுக்கு அந்த பக்கத்தானே இந்த போக்கை நாங்கள் அர்த்தம் இதை பலகையை போட்டு இதையும் பலகையை போட்டு எங்களை தண்ணியை சரியாக சேகரிச்சுப்பமா இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் காலம் ஒரு 9ஆம் மாதம் மட்டும் இந்த தண்ணியை நாங்கள் பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். இதை நாலு பக்கத்தால் இதை குளத்தை உடைக்கிறதால இந்த களியும் கட்டுறதாலேயோ அல்லாட்டி வேறு வாய்க்கால் போடுறதாலேயோ அந்த குளத்தை இருக்கிறதுல எந்த பிரியோசனமும் இல்லை எங்களுக்கு. ஓ, இந்த பிள்ளைகள் எல்லாம் படிக்கிற பிள்ளை. நாங்கள் தண்ணி லைனில் கூடி போய் கதைச்சோம்.
இப்போ உங்களுக்கு தண்ணி லைனும் இல்லை, ஆனால் குளத்தில் சேமிக்கிற தண்ணியை இப்போ திறந்து கொண்டு இருக்கிறாங்க யாரோ.
இல்லை, அதை உடைச்சி விட பாக்கி இதை உடைச்சி விட இதோட வந்து அவைய 4-5 பேர் வந்திருந்தோண்டு பெரிய முரண்பாடாக இருக்கு எங்களுக்கு. நாங்கள் உடைக்கத்தான் போகிறோம்.
இங்கே தண்ணி ஓடிக்கொண்டிருக்குதா இல்லையா?
இதை உடைக்கிறதுக்கு போட்ட பலகை இல்லை. நாங்களாம் அந்த மண் வருதாங்க. இப்படியே 4 பேர் ஓடி வரினா இதை உடைஞ்சு விழுத்துறதால உடைச்சி தண்ணி எடுக்க போகிறோம். நான் இதில் குளிக்க இருந்தவொடனே தட்டிக்கிற நானுங்க என் வேலையை போயிருந்தா இது ஃபுல்லாக போயிருக்கும் வழியே. சொட்டு தண்ணி இந்த மழை இனி பெய்யுமா பெய்யாதான்ற தீர்மானமாக இருக்குது. இந்த தண்ணியை விட்டு எங்களுக்கு வேறு வழியும் இல்லை.
அதை விட இந்த அப்படியே கரையால் வெட்டி அதுக்கு ஒரு போக் கொண்டு வச்சு நாங்கள் இவ்வளோ பாதையை போட்டு வச்சு
விட்டு போட்டு
இப்போ எந்த கழிவு தண்ணி இதால் இந்த தண்ணியா இல்லை அதில் மேவுற தண்ணியா?
இந்த தண்ணியை
இந்த தண்ணியங்கோ இந்த தண்ணியை இந்த கழிவாறு இப்படியே ஜேசிபியால் அப்படியே அந்த கழிவாறு அங்கே வரையும் வெட்டி அந்த தொங்கல் வரையும் வெட்டினா தான் இந்த தண்ணி குளத்தண்ணி அங்கே போகும். அல்லாட்டி நாங்கள் இத்தனை வீடு பாருங்க, அங்கே போய் பாருங்க, அங்கே பாருங்க, இவ்வளோ வீடு வாசலை விட்டுட்டு இருக்கிறோம்.
அதோட அதுவும் மேலதிகமாக வந்தால் தான் தண்ணியை வெளியேற்றலாம்.
ஓ
இவ்வளோ வயலையும் விட்டுட்டு இருக்கிறோம்.
அளவாக
ஓ இப்போ இன்னும் ஃபுல்லாக வரையில அப்படியா?
தண்ணி
புள்ள வேற இல்லை, புள்ள வேற
ஃபுல்லாக வரையில.
தண்ணி நாங்கள் இங்கே இன்னும் மோகமாக இருந்தால் அவைந்த பக்கம் அவே சரியான முறைக்கு பாதை வெட்டிடுவோமா இருந்தால் எங்களோட தண்ணியை உள் சேகரித்து போட்டு அங்கே அடுத்தோடைய பழைய போட்டு மறிக்கலாம்.
இல்லை.
அங்கேயும் மறித்து இங்கேயும் மறிப்புமா இருந்தால் எங்களோட தண்ணி ஒரு 9ஆம் மாதம் மட்டும் எங்களுக்கு ஒரு பயன்படுத்தக்கூடிய மாதிரி தண்ணி இருக்கும்.
இந்த குளத்தை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம், குடிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு.
அப்போ
இங்கே வேற
அங்கே வரும் தண்ணி இங்கே வந்துச்சுன்னா எங்களுக்கு ஓரளவு காணும்.
இதுலேயே அண்ணா இப்போ கதவு இருக்குதா? உள்ள கதவு இருக்கா?
இல்லை இப்போ கதவு இல்லை, எல்லாம் உடைச்சாச்சு.
கதவு இல்லை, இப்போ எல்லாம் உடைச்சாச்சு.
இருந்ததா கதவு முதல்?
முதல் பலகை போட்டு விட்டவ, அந்த பலகையை அவன் தான் உடைச்சது.
பலகை போட்டு இருந்தது கதவு.
கூட்டை போட்டு உடைச்சதுண்டு வந்து கேட்க பார்க்க ஆக்கலைன்னா பொம்பளை ஆக்கல் இந்த வேலையை போகணும்னு அதுகளை விரட்டி போட்டு இதுகளை உடைச்சி எடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
இப்போ எங்களுக்கு ரெண்டு கதவு போட்டு கொடுத்தா தான் இந்த தண்ணியை நாங்கள் மிச்சம்.
இப்போ இதே சீர் செய்ய வேணுமெண்டா என்ன செய்யணுமெண்ணா? இப்போ
எங்களுக்கு பலகை போடணும்.
இதுக்கு இப்போ பலகை
இதுக்கு பலகை போட்டு
போட்டு அதே இந்த அந்த தண்ணியை அவைக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி ஆக்கணும்.
இல்லை, இப்போ அவங்களுக்கு தண்ணி முட்டிட்டு ஆனால் அதுக்கு ஒரு வழியை அவியல் அந்த பக்கத்தில் செய்து கொடுக்கணும்.
அந்த பக்கத்தால் எடுக்கலாம்.
ஏன்னா பாவம் தானே, அவங்களுக்கும் ஒரு வழி செய்து கொடுக்கணும்.
ஓ ஓ அதை எடுக்கலாம்.
அதை விட
இந்த குளத்தின் தண்ணியை தீர்க்கிறதுக்கு இந்த துரிசுக்கு கதவு போடணும்.
கதவு போடும்.
ஓ இது கதவை போட்டு அங்கேயும் ஒரு கதவை போட்டோம்னா ஓ அங்கேயும் இதே மாதிரி ஒன்று இருக்குது.
அங்கேயும் துரிசு இருக்கா? ஆ
அந்த இவை உடைச்சா அந்த போக்கால இங்கே வரும் தண்ணி வந்து இதுக்குள்ளால அனுப்புறது அவன் திட்டம். அவைக்கு பின்பக்கத்தால வழி இருக்கு.
இதுக்கெல்லாம் அனுப்புறாண்டாங்க, அது பாதை எங்களுக்கு ஏழாவது ஆக்கள் ரெண்டு அங்கே பிரச்சனையோட இருக்குது. இந்த பாதையை உடைச்சா எங்களுக்கு அந்த புள்ளைய கொண்டு ஆஸ்பத்திரி போயிடலாம்.
ஓ சரி.
அதோட பாதையை விட தான் எங்களுக்கு இந்த தண்ணியை உடைச்சி விட்டு எங்களுக்கு குளிக்கப்படாத தண்ணி இல்லை, எந்த இதுவுமே இல்லை.
அதுக்கு போக்கு வைக்கணும். குடிக்க போக தண்ணி இல்லை. அத்துமீறி எங்களுக்கு குளத்தை நிரவி வந்தால் எங்களுக்கு பாதை இல்லை,
ஓ இப்போ என்னென்னு சொன்னால் இது துரிசு போட்டுனா தண்ணி கணக்காக நிற்கும் தான் நெஞ்சால போகாமல்.
கணக்கணிக்கும்
ஆ மேலதிகமான தண்ணியை வெளுக்கிறதுக்கு மேலதிக வாய்க்கால் இல்லை உங்களுக்கு கழிவு தண்ணியை.
ஓ இப்போ எங்களை வண்டி காணும் அதுக்கும் போட்டு விட்டோம்னு சொன்னா
வாய்க்கால் இல்லைங்க, எங்களுக்கு வாய்க்கால் இல்லை.
நீங்கள் இது சம்பந்தமாக சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவிச்சிருக்கிறீங்களா யாருக்காவது?
எல்லாம் சொல்லியிருக்கு, சமக்கார அமைப்புக்கு சொல்லியிருக்கு. எங்களுக்கு இந்த கழிவாய்க்காலும்
நீங்கள் இங்கே போனீங்களா கமல்ல சேவை திணைக்கள பக்கம் அங்கால போய் அவிகளுக்கு ஏதாவது தெரியாம சில நேரம் தெரியாமல் இருக்கலாம் தானே, ஞாபகப்படுத்தின மாதிரி ஏதாவது?
எங்கட அரியசுக்கு இவக்கு அரிசியா நான் சமகரமாவுக்கு அறிவிச்சேன்.
தலைவருக்கு அறிவிச்ச நீங்கள், டிஓக்கு அறிவிச்ச நீங்களா? ஒருக்கா நீங்கள் அவருக்கு சில வேளை இந்த விஷயம் தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் இருக்கா அவருக்கு ஒருக்கா ஞாபகப்படுத்துங்க. நான் இது இருக்கா உங்களுக்கா நான் இருக்கா போடுறேன்.
ஓ பரமங்கராய குறியவங்களா? பரமங்கராயில சம்மங்குளத்துக்கு பரமங்கரா அங்காளி சைட்டு இது அந்த நாங்கள் அதை வந்து தண்ணி கட்டுப்படுத்துறாருக்கு அதால் தண்ணியை மண்ணை போட்டு போட்டு அடைச்சி கொண்டு இருக்கிறோம். அடைச்சும் அதால் இது வந்து அங்காளி சனம் வந்து தங்களுக்கு தண்ணி முட்டுதாமன்னு சொல்லி அதை உடைக்கிறதுக்கு எங்களோட முரண்பட்டு இருக்கிறோம். அதை நாங்கள் திறந்து விட்டால் எங்களுக்கு தண்ணி அந்த இதுக்கு இடம் இல்லை. அது ஒன்று தான் எங்களுக்கு அதில் எங்களுக்கு குளிக்கவோ முழுகவோ அந்த தண்ணி தான். குளம் உடைக்கிற மாதிரிக்கு எதுவுமே இல்லை. தங்களோட வளவுக்கு அங்காளை பாதையால் தண்ணி வெட்டி விடாமல் எங்களோட இதால் குளத்தால் தண்ணியை திறந்து வெளியே வர்றதுக்கு நிற்கணும்.
சேர்ந்து செய்தால் அந்த தண்ணி அங்கால கடத்தும், எங்களுக்கு சேமிப்பு தண்ணி எங்களுக்கு காணும். இப்போ இவன் அறவே இதை திறந்து விட்டா சார் எங்களுக்கு பைப் லைனும் இல்லை, குடிக்க தண்ணிகளும் வந்து போகாது, பாக பிரச்சனை. அப்போ இந்த தண்ணியால் இப்போ ஒரு முரண்பாடாக கிடக்குது. நாங்கள் ஆர்டிஎஸ் மேடத்துலேருந்து இதுக்கு எல்லாருக்கும் அறிவித்தோம். ஒரு முடிவு ஒரு தீர்மானம் இல்லாமல் கிடக்குது. அதான் சார் ரொம்ப போயிடும் கிழக்கால பட்டம்.
கிழக்க வடக்க.
என்னென்னு சொன்னால் இப்போ யூடியூப் சேனலால் கூடி எங்களோட கஷ்டத்தை வந்து பார்த்து எடுத்திருக்கணும். இப்போ நீங்கள் அதில் கூடி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எங்களோட கஷ்டம் உங்களுக்கு விளங்கும். இந்த தண்ணியை திறந்து விட்டோம்னா இந்த மூன்றாம் மாதத்தோட பிள்ளைகள் வெள்ளை உடுப்பு போட்டு போகிற உடுப்பு கூடி பச்சை உடுப்பாக போட வேண்டிய நிலைமை வரும். அந்த நிலைமைக்கு தான் நாங்கள் இவ்வளோத்துக்கும் உள்வாங்கி இருந்தோம். ஆனால் இனியும் விடையில சார், நீங்கள் ஒரு இதற்கா ஒரு சரியான இருக்கா சீர்படுத்தி தாங்க சார். வந்திருக்கிறோம் கண்டிருக்கிறோம். ஆமாம், வணக்கம் சார்.
வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஸ். இப்போ நான் எங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் செம்மன்குளம் பகுதியில் தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இந்த செம்மன்குளம் பகுதியில் இருக்கிற இந்த குளம் சம்பந்தமாக இந்த மக்களுக்கு பெரிய ஒரு இக்கட்டான நிலைமை ஒன்று இருக்கிறது. இதனுடைய கிழக்கு பகுதியில் இருக்கிற சனத்துக்கு வெள்ள நீர் முட்டி இருக்கிறது. இங்கால ஏனைய பகுதிகளில் இருக்கிற மக்களுக்கு அந்த நீர் பிரச்சனை இல்லை. ஆனாலும் இந்த குளத்தினுடைய நீர்மட்டம் இன்னும் உயர இல்லை, இன்னும் உயர வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. ஆனால் இருந்த போதிலும் இந்த குளத்தினுடைய நீரை குளத்தின் ஊடாகத்தான் கிழக்கு பகுதியில் இருக்கிற மக்களுடைய முட்டி இருக்கிற தண்ணியை வெளியேற்ற வேண்டிய நிலைமை ஒன்று இருக்கிறது. அதனால் இந்த கிராமத்தில் ஒரு முரண்பாட்டு தன்மை ஒன்று இருக்கிறது. அது முரண்பாட்டு தன்மையை என்பதை விட அவைகளுக்குரிய ஒரு இக்கட்டான நிலைமையிலே இருக்கிறார்கள். ஆகவே அந்த கிழக்கு பகுதியில் இருக்கிற மக்களுடைய நீரை வெட்டி வடக்கு பகுதியாக வாய்க்கால் வெட்டி அகற்றக்கூடிய வசதி இருக்கிறது. ஆகவே அது மட்டுமல்லாது இந்த குளத்தை வைத்து கொண்டு தான் இதில் 15க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அவங்களுடைய வாழ்வாதார தொழிலாக இந்த குளத்தை மையமாக வச்சு தான் தோட்டங்கள் இதுகள் செய்து கொண்டு இருக்கணும். ஆனாலும் இந்த குளத்தினுடைய தண்ணியை வெளியில் திறந்து விடுவார்களாக இருந்தால் அவர்களுடைய அன்றாட செயற்பாடுகள் க்கு அவியலுக்கு ஒரு குழாய் நீர் வசதி கூட பொருத்தப்படையில்லை என்று வரை, குடிநீர் இல்லை, குளிக்கிறதுக்கு வசதி இல்லை, எல்லாமே இந்த குளத்தை நம்பி இருக்கிற இந்த மக்களுக்கு இந்த குளத்தில் இருக்கிற தண்ணி தான் அவியலுடைய உயிர் நாடியாக இருக்கிறது. இருந்த போதிலும் இந்த சம்பந்தப்பட்ட இந்த குளம் தொடர்பாக அவர்களுக்குரிய ஒரு இக்கட்டான நிலைமை ஒன்று இருக்கிறது. ஆகவே அவர்கள் ஒரு பகுதியினர் சொல்கிறார்கள், இந்த குளத்தினுடைய நீரை வெளியேற்ற தான் தங்களுடைய பகுதியில் இந்த நீர் வடியும் என்றார்கள். இங்கே வந்து நாங்கள் குளத்தை பார்த்தபோது குளத்தில் இன்னும் அதனுடைய நிரம்பு நிலைக்கு கூட எட்டாத நிலையில தான் குளத்தில் நீர் மட்டம் இருக்கிறது.
அதனுடைய நான் பின்னால் காட்டுவேன். அந்த வாய்க்கால் அந்த துருசு பகுதியால் தண்ணியை திறந்து விடுவதற்கான முயற்சி நடந்து அதுக்கு மண் போட்டு மறைச்சிருக்கிறார்கள். ஆகவே இந்த 15 குடும்பங்களும் இந்த வாழ்வாதார தொழிலாக இருக்கின்ற இந்த குளம், இந்த செம்மன் குளம் என்று சொல்லப்படுகிற இந்த குளத்தினுடைய நீர்மட்டத்தை அவர்கள் சேகரிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரத்தில் யார் இந்த குளத்தின் நீரை திறந்து விடுவார்கள் என்ற ஒரு அச்ச நிலைமை ஒன்று அந்த மக்களிடம் காணப்படுகிறது. ஆகவே இதுக்கு இருக்கிற மக்கள் மிகவும் வறிய நிலையில் இருக்கிற குடும்பங்களாகத்தான் தென்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே சம்பந்தப்பட்டவர்கள் இந்த குளம் சம்பந்தமாக எனக்கு முன்னால் தான் இது சம்பந்தமான அதிகாரிகளோடு அவர்கள் கதைச்சிருக்கிறார்கள். அப்போ இவ்வளவு நேரமும் அந்த விஷயம் சம்பந்தமாக கதைச்சிருக்கிறார்கள். ஆகவே சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக செயற்பட்டு இந்த குளத்தினுடைய நீரை தேக்கக்கூடிய வகையில் அதில் இருக்கிற அந்த துருசு பகுதியை பலகை போட்டு அவைகளுக்கு மறைச்சு அந்த தண்ணியை உள்ளே நிற்கக்கூடிய மாதிரியும் மேலதிக தண்ணி வந்தால் வெளியேறக்கூடிய வகையிலையும் அதை செய்து கொடுக்க வேணும். அதை அவர்கள் கேட்கிறார்கள். இன்னொன்று நாங்கள் சொல்கிற மாதிரி அவங்களும் பாவம் தானே, கிழக்கு பகுதியில் இருக்கிற மக்களுக்கு வடக்கு பகுதியாக வாய்க்கால் ஒன்று வெட்டி அந்த தண்ணியை அங்கால தண்ணி பாயக்கூடிய வசதி இருக்குது, அனுப்பக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஆகவே சம்பந்தப்பட்டவர்கள் நான் இந்த காணொலியூடாக வெளியே தெரியப்படுத்துவதையாவது இந்த பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த மக்கள், இந்த 15க்கு மேற்பட்ட குடும்பங்களினுடைய வெள்ள நிலைமை கருத்தில் கொண்டும் அவங்களுடைய சுகாதார நலன் சம்பந்தமாகவும் அவங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை சம்பந்தமாகவும் இந்த குளம் சில தண்ணியை அவங்களுடைய உயிர் நாடியாக, அதாவது குடிக்கிறார்கள், குளிக்கிறார்கள், அன்றாட தேவைக்கு விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறார். அப்படிப்பட்ட இந்த குளத்துக்குரிய நீரை சேமித்து கொடுக்க வேண்டியது சம்பந்தப்பட்டவர்களுடைய பொறுப்பாகும். ஆகவே இதுவரை யாரும் இந்த குளத்தோடையோ அல்லது இந்த கிராமத்தோட சம்பந்தப்பட்ட எந்த அதிகாரிகளும் தங்களை வந்து சந்திக்க இல்லை என்றதும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆகவே இந்த ரெண்டு முயற்சியை இந்த மக்களுக்கு செய்து கொடுங்கள். ஒன்று, அந்த கிழக்கு பகுதியில் இருக்கிற மக்களுக்கு வடக்கு பகுதியாக ஒரு வாய்க்கால் வெட்டினால் கடலுக்கு அங்கால பகுதியில் தண்ணி பாய்ஞ்சிரும். அப்போ அவங்களுக்கு அந்த வெள்ள பிரச்சனை வராது. இந்த மக்களுக்கு என்ன பிரச்சனை என்றால் பாயா போச்சுண்டா இவங்களுக்கு இருக்கிற அந்த முரண்பாடு பிரச்சனை இல்லாமல் போயிடும். அதை மட்டும் இல்லாமல் இந்த குளத்தில் நீர்மட்டம் ஏற வேணும் என்று சொன்னால் அங்கால பாஞ்சு கொண்டிருக்கிற, நான் அதில் காட்டுவேன், அந்த பாஞ்சு கொண்டிருக்கிற அந்த துரிசு பகுதியை கதவு போடணும். அந்த துருசுக்குரிய கதவெல்லாம் இல்லாமல் இருக்க அந்த கதவு பகுதியை போட்டு அந்த தண்ணியை மறைக்க வேணும். அப்படி தண்ணி குளத்தில் மேலதிகமாக போகும் என்று சொன்னால் அவர்கள் காட்டுற மாதிரி அந்த ரோட்டுக்கு அருகால ஒரு கேன் ஒன்று வெட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதையும் செய்து கொடுத்தால் இந்த மக்களுடைய பிரச்சனை இப்போதைக்கு இந்த குளம் சம்பந்தமான பிரச்சனையும் அவைகளுடைய நீர் முட்டி இருக்கிற சம்பந்தமான பிரச்சனையும் தீர்ந்துவிடும். ஆகவே சம்பந்தப்பட்டவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், இது இந்த மக்களுடைய நலன் கருதிய ஒரு காணொலியாகத்தான் நான் இதை பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்தும் எங்களோட இணைந்திருங்கள். நான் அங்கே அவர்கள் எங்களோட நான் அவர்களோட கதைச்ச விஷயங்களை நான் பின்னால் இணைத்துக் கொள்கிறேன். நன்றி.